டி.என்.பி.எஸ்.சி குரூப்-4 தேர்வில் வினாக்கள் எளிமையாக இருந்ததால் கடந்த முறையை விட தற்போது கட் ஆஃப் மதிப்பெண் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விஏஓ எனப்படும் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உட்பட குரூப்-4 நிலையிலான 6244 பணியிடங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் போட்டித் தேர்வு நடத்தியது. தமிழ்நாடு முழுவதும் 7247 மையங்களில் நடைபெற்ற இந்த தேர்வை சுமார் 20 லட்சம் பேர் எழுதினர். 10ஆம் வகுப்பு தரத்திலான இந்த தேர்வில் 200 கேள்விகள் கொள்குறி வகையில் இடம்பெற்றிருந்தன. இதில் 100 கேள்விகள் பொதுத்தமிழிலும் 100 கேள்விகள் பொது பாடத்திலிருந்தும் கேட்கப்பட்டன. பொதுத்தமிழை பொறுத்தவரை கடந்த முறையை விட தற்போது கேள்விகள் எளிதாக இருந்தது என்று தேர்வர்கள் கருத்து தெரிவித்தனர். குறிப்பாக இலக்கண பகுதி எளிமையாக இருந்தது என்று தேர்வு எழுதியவர்கள் பகிர்ந்து கொண்டனர்.
எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் இருந்தது. இந்த தடவை லாஸ்ட் டைமுக்கு இந்த தடவை கொஞ்சம் நான் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு நல்லா எழுதியிருக்கேன் நான்.
கொஷின் பேப்பர் வந்துட்டு கஷ்டம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, மிடிலாக இருந்தது. தமிழ் எல்லாமே ஓகே, நல்லா எழுதியிருக்கேன். இன்னும் பெட்டராக படிச்சிருந்தா இன்னும் நல்லா மார்க் வந்திருக்குமா, இன்னும் மார்க்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு எய்ம் இருக்குது.
நான் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறேன். கொஞ்சம் தமிழ் வந்து எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. நான் வந்து செகண்ட் டைம் எழுதுகிறேன். நல்லா இருந்துச்சு, எல்லாமே ஈஸியாக இருந்துச்சுங்க.
தமிழ் படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தமிழ் ஈஸியாக தான் சார் இருந்துச்சு. தமிழ் மேக்ஸ் ஈஸியாக இருந்துச்சு.
கொஸ்டின்ஸ் அவ்வளோவா கஷ்டமாக இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு. தமிழ்லேயே ஈஸியாக தான் இருந்துச்சு.
பொதுத்தமிழில் சில கேள்விகள் பழைய பாடப்புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டதையும் பார்க்க முடிந்தது. பொது அறிவை பொறுத்தவரை ஃபேக்சுவல் எனப்படும் நேரடியாக பதிலளிக்கும் கேள்விகள் குறைவாகவே இடம்பெற்றிருந்தன. அதே சமயம் நடப்பு நிகழ்வுகளும் சற்று கடினமாக இருந்ததாக தேர்வு எழுதியவர்கள் கூறினர். எனவே பொது அறிவு கேள்விகளை எதிர்கொண்டது சற்று சவாலாக இருந்தது என்றும் தேர்வர்கள் கருத்து தெரிவித்தனர்.
எனக்கு கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு. ரொம்ப டஃப்னு சொல்ல முடியல, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியல. பட் அட்டம் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு.
ஜென்ரல் நாலேஜ் மிஸ் பண்ணி கேட்டிருந்த மாதிரி இருந்துச்சு.
ஜிகே தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது.
நம்ம ஜிகேல என்ன சப்ஜெக்ட் கஷ்டமா இருந்தது?
ஜிகேல இந்த கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, அதுக்குரிய விளக்கம் கேட்டிருந்தாங்க. அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் தோணுது சார்.
பொது அறிவுத்தாளில் 25 கேள்விகள் கணக்கிலிருந்து கேட்கப்பட்டன. இதில் ஒரு சில கேள்விகளை தவிர்த்து மற்றவை மிக எளிதாக இருந்தது என்று தேர்வர்கள் உற்சாகத்துடன் பகிர்ந்து கொண்டனர். ஒட்டுமொத்தமாக கடந்த முறையை விட தற்போது தேர்வு எளிமையாக இருந்ததாகவே பெருவாரியான தேர்வர்கள் கருதுகின்றனர். எனவே கட் ஆஃப் மதிப்பெண்ணும் அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குரூப்-4 தேர்வுக்கான முடிவு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியாகும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருக்கும் நிலையில் உத்தேச விடைப்பட்டியலை தேர்வாணையம் விரைவில் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.